அனைவருக்கும் வணக்கம். மே இருபத்தி ரெண்டு முடிவதற்குள் இந்த ஒரு ஸ்லோகத்தை முருகனுக்குரிய அந்த விசாக நாளில் இந்த ஒரு ஸ்லோகத்தை மட்டும் நம்ம நூற்றி எட்டு முறைகள் நம்ம போதிச்சு வழிபட்டு வந்தோம்னா கண்டிப்பாக நம்முடைய வாழ்க்கையில் மிக பெரிய அளவிற்கு நன்மைகளானது நடக்குமாம். எனவே நீங்களும் தவறாமல் இந்த வைகாசி விசாகத்தில் முருகப்பெருமானுக்குரிய விசாக மந்திரத்தை நீங்கள் கூறி பாருங்கள். இதனால் மிக பெரிய அளவில் நன்மைகளானது நடக்கும். அது மட்டும் இல்லாமல் வைகாசி விசாகத்தை நம்ம முதல்ல எப்படி வழிபடணும் என்பதை முதல்ல வந்து நம்ம தெரிந்து கொள்வோம். அதற்கப்புறமா இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் நூற்றி எட்டு முறைகள் அருகில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலில் வைத்து கூறினாலும் கூறிட்டு வரலாம். அப்படி முருகன் கோவிலுக்கு என்னால் செல்ல இயலவில்லை என்று கூறுபவர்கள் உங்களுடைய வீட்டிலேயே முருகப்பெருமானை நினைத்து முருகனு முருகப்பெருமானின் ஒரு புகைப்படத்தை வைத்து அதுக்கப்புறமா முருகப்பெருமானுக்கு ஒரு விளக்கை ஏற்றிவிட்டு குடும்பத்துடன் இந்த ஒரு மந்திரத்தை மே இருபத்தி ரெண்டு முடிவதற்குள் எந்த ஒரு நேரத்தினாலும் நீங்கள் கூறிட்டு வாருங்கள். மே இருபத்தி ரெண்டும் இந்த ஒரு மந்திரத்தை கூறலாம். மே இருபத்தி மூணும் இந்த பிரதோஷம் வரும் அல்லவா, அப்பொழுதும் நீங்கள் முருகனை நினைத்து இந்த ஒரு மந்திரத்தை கூறிட்டு வரலாம். இந்த ஆண்டு வைகாசி விசாகம் இன்று, அதாவது பன்னெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கொண்டாடப்படுகிறது. முருகப்பெருமான் ஆலயங்களில் கடந்த பத்து நாட்களாக உற்சவங்கள் நடைபெற்று வருகின்றன. இன்று வைகாசி விசாகத்தை முன்னிட்டு பக்தர்கள் காவடி எடுத்தும் பால்குடம் சுமந்தும் முருகப்பெருமானை வழிபடுவார்கள். இந்த நாளில் ஆலயம் சென்று வழிபாடு செய்வது மிகவும் விசேஷம். இயலாதவர்கள் தங்கள் வீட்டிலேயே முருகப்பெருமானின் படத்தை வைத்து வழிபடலாம். இன்று நீராடி திருநீறு அணிந்து முருகப்பெருமானை துதிக்க வேண்டும். முருகனுக்கு செவ்வரளி, செம்பருத்தி முதலிய செந்நிற மலர்களை சாத்தி வழிபடுவது விசேஷம். சிலர் நாள் முழுவதும் உண்ணா நோன்பும் மேற்கொண்டு வழிபடுவார்கள். முருகப்பெருமானுக்குரிய திருப்புகழ், கந்தசஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், வேல்மாறல் பாராய பாராயணம் போன்ற தோத்திரங்களை நாள் முழுவதும் சொல்லி வழிபட வேண்டும். ஆறுமுக பெருமானை ஆறுமுக பெருமானை போற்றும் கீழ்கண்ட ஸ்லோகத்தை சொல்லி வழிபடுவதும் நற்பலனை தரும். நம்ம ஒரு ஸ்லோகத்தை கூறி வழிபட்டோம்னா மிகப்பெரிய அளவில் நன்மைகள் நடக்கும். நூற்றி எட்டு முறைகள் ஒரு ஸ்லோகத்தை கூறணும்னு கூறணும் அல்லவா, அந்த ஒரு ஸ்லோகம்தான் இது. அது என்ன ஸ்லோகம்னு காண்பதற்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். புதிய பார்வையாளராக இருந்தாலுமே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுது நம்ம தினசரி போடப்படுகிற அனைத்து விதமான செய்திகளும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அது மட்டும் இல்லாமல் இந்த இந்த ஸ்லோகத்தை நம்ம முருகனை நினைத்து கொண்டு கோவிலில் வைத்தோ அல்லது நம்ம வீட்டு பூஜை அறையில் வைத்தோ கூறுவதனால அதிக அளவில் நன்மைகள் வந்து நடக்கும். உங்களுக்கு என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பிரச்சனைகள் வந்து நீங்க வேண்டும். அது எதிரிகளால் பிரச்சனைகள், தொழிலினால் பிரச்சனைகள், குடும்பத்தில் பிரச்சனைகள், உறவினர்கள் மூலம் பிரச்சனைகள், கணவன் மனைவி பிரச்சனைகள், குழந்தை குழந்தைகள் பெற்றோர்கள் பிரச்சனைகள், என்ன பிரச்சனையாக இருந்தாலும் பரவாயில்லை. தீராத பிரச்சனை எதுவாக இருந்தாலும் அந்த பிரச்சனை வந்து தீரணும். நமக்கு நன்மைகள் வந்து நடக்கணும். நம்ம நினைத்தது எதுவாக இருந்தாலுமே நம்ம நினைத்தது வந்து கிடைக்கணும் அப்படின்னு நீங்கள் எது வேண்டுமானாலும் இருக்கட்டும், அது அனைத்துமே நடப்பதற்கு நீங்கள் இந்த ஸ்லோகத்தை மட்டும் நூற்றி எட்டு முறைகள் உங்களுடைய வீட்டிலேயோ அல்லது உங்களுடைய அருகில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலில் சென்றாவது கூறிட்டு வந்தாலே போதுமாங்க. விசாகம் சர்வ பூதானாம் சுவாமிதம் கிருத்தியா சீதம் சதாபாலம் ஜடாதாரம் ஸ்கந்தம் வந்தே சுவாத்மஜம். இதுதான் அந்த ஒரு ஸ்லோகம். எனவே இந்த ஸ்லோகத்தை நீங்களும் கூறி பாருங்கள். இப்படி நீங்கள் நூற்றி எட்டு முறைகள் கூற வேண்டும். அதற்கப்புறமா இதன் கருத்து என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, விசாக நட்சத்திரத்தில் அவதரித்தவரும் உலகில் உள்ள யாவருக்கும் தெய்வமாக திகழ்பவரும் கிருத்தியா தேவிகளால் வளர்க்கப்பட்டவரும் எப்போதும் குழந்தை வடிவானவரும் ஜடை தரித்துள்ளவரும் பரமேஸ்வரரது குமார குமாரருமான ஸ்கந்தனை வணங்குகிறேன் என்பதாகும். பொதுவாக வைகாசி விசாக தினத்தன்று வழிபாடுகள் செய்தால் பகை நீங்கும், பாவங்கள் விலகும், முன்வினை பயன்கள் முன்வினை பயன்கள் நீங்கும், திருமண வரம் கைகூடும், வரம் கிடைக்கும், காரிய தடைகள் நீங்கி வெற்றிகள் குவியும் என்பது நம்பிக்கை. எனவே அனைவரும் தவறாமல் இன்று முருகப்பெருமானை வழிபட்டு சகல வரங்களையும் பெறுவோம். எனவே இந்த ஒரு நாளில் நீங்கள் இந்த செயலை மட்டும் பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் மாற்றங்களானது நடக்கும். எனவே முருகப்பெருமானை நினைத்து வைகாசி விசாகத்தில் இந்த ஒரு மந்திரத்தை நூற்றி எட்டு முறைகள் நீங்கள் போதித்து வந்தாலே போதுமாங்க. இந்த ஒரு நாளை நம்ம தவற விட்டோம்னா வருடத்துக்கு ஒரு முறை தான் இந்த வைகாசி விசாகமும் அதனை தொடர்ந்து பிரதோஷமும் வரும். இந்த இரண்டு நாட்கள்லையும் நீங்கள் முருகனை நினைத்து இந்த ஒரு மந்திரத்தை கூறிட்டு வரலாம். பிரதோஷம் அப்பொழுது கூட நீங்கள் இந்த ஒரு மந்திரத்தை கூறிட்டு வந்தால் எந்த ஒரு தவறும் கிடையாது. முருகப்பெருமானை நினைத்து இந்த ஒரு செயலை மட்டும் நீங்கள் செய்யுங்கள். உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள், உறவினர்கள் அனைவரையுமே இந்த ஒரு மந்திரத்தை நூற்றி எட்டு முறைகள் இந்த ஒரு நாளில் கூறிட்டு வர சொல்லுங்கள். இதனால் இங்கே பெரிய அளவில் நன்மைகளானது நடக்கும். இருக்கிற ஒட்டுமொத்த கஷ்டங்களும் தீரும். இதுவரை கல்யாணத்தை, அதாவது திருமண தடையானது வந்து கொண்டே இருக்கிறது, வரன் கிடைக்கவே மாட்டேங்கி என்று கூறுபவர்கள் கூட இந்த ஒரு மந்திரத்தை கூறிட்டு வர சொல்லுங்கள். இதனால் மிக பெரிய அளவில் நன்மைகளானது நடக்க அதிகப்படியான வாய்ப்புகள் வந்து இருக்குது. எனவே தவறாமல் நீங்களும் செய்யுங்க. உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள், உறவினர்கள் அனைவரையுமே இதனை செய்து வர சொல்லுங்கள். இதனால் மிக பெரிய அளவில் நன்மைகளானது நடக்க அதிகப்படியான வாய்ப்புகளானது இருக்கிறது. எனவே நம்ம சேனலை நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நம்ம தொடர்ந்து போடப்படுகிற வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். மே இருபத்தி ரெண்டு முடிவதற்குள் இந்த ஒரு ஸ்லோகத்தை முருகனுக்குரிய அந்த விசாக நாளில் இந்த ஒரு ஸ்லோகத்தை மட்டும் நம்ம நூற்றி எட்டு முறைகள் நம்ம போதிச்சு வழிபட்டு வந்தோம்னா கண்டிப்பாக நம்முடைய வாழ்க்கையில் இங்கே பெரிய அளவிற்கு நன்மைகளானது நடக்குமாம். எனவே நீங்களும் தவறாமல் இந்த வைகாசி விசாகத்தில் முருகப்பெருமானுக்குரிய விசாக மந்திரத்தை நீங்கள் கூறி பாருங்கள். இதனால் மிக பெரிய அளவில் நன்மைகளானதும் நடக்கும். அது மட்டும் இல்லாமல் வைகாசி விசாகத்தை நம்ம முதல்ல எப்படி வழிபடணும் என்பதை முதல்ல வந்து நம்ம தெரிந்து கொள்வோம். அதற்கப்புறமா இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் நூற்றி எட்டு முறைகள் அருகில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலில் வைத்து கூறினாலும் கூறிட்டு வரலாம். அப்படி முருகன் கோவிலுக்கு என்னால் செல்ல இயலவில்லை என்று கூறுபவர்கள் உங்களுடைய வீட்டிலேயே முருகப்பெருமானை நினைத்து முருகனு முருகப்பெருமானின் ஒரு புகைப்படத்தை வைத்து அதுக்கப்புறமா முருகப்பெருமானுக்கு ஒரு விளக்கை ஏற்றிவிட்டு குடும்பத்துடன் இந்த ஒரு மந்திரத்தை மே இருபத்தி ரெண்டு முடிவதற்குள் எந்த ஒரு நேரத்தினாலும் நீங்கள் கூறிட்டு வாருங்கள். மே இருபத்தி ரெண்டும் இந்த ஒரு மந்திரத்தை கூறலாம். மே இருபத்தி மூணும் இந்த பிரதோஷம் வரும் அல்லவா, அப்பொழுதும் நீங்கள் முருகனை நினைத்து இந்த ஒரு மந்திரத்தை கூறிட்டு வரலாம். இந்த ஆண்டு வைகாசி விசாகம் இன்று, அதாவது பன்னெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கொண்டாடப்படுகிறது. முருகப்பெருமான் ஆலயங்களில் கடந்த பத்து நாட்களாக உற்சவங்கள் நடைபெற்று வருகின்றன. இன்று வைகாசி விசாகத்தை முன்னிட்டு பக்தர்கள் காவடி எடுத்தும் பால்குடம் சுமந்தும் முருகப்பெருமானை வழிபடுவார்கள். இந்த நாளில் ஆலயம் சென்று வழிபாடு செய்வது மிகவும் விசேஷம். இயலாதவர்கள் தங்கள் வீட்டிலேயே முருகப்பெருமானின் படத்தை வைத்து வழிபடலாம். இன்று நீராடி திருநீறு அணிந்து முருகப்பெருமானை துதிக்க வேண்டும். முருகனுக்கு செவ்வரளி, செம்பருத்தி முதலிய செந்நிற மலர்களை சாத்தி வழிபடுவது விசேஷம். சிலர் நாள் முழுவதும் உண்ணா நோன்பும் மேற்கொண்டு வழிபடுவார்கள். முருகப்பெருமானுக்குரிய திருப்புகழ், கந்தசஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், வேல்மாறல் பாராய பாராயணம் போன்ற தோத்திரங்களை நாள் முழுவதும் சொல்லி வழிபட வேண்டும். ஆறுமுக பெருமானை ஆறுமுக பெருமானை போற்றும் கீழ்கண்ட ஸ்லோகத்தை சொல்லி வழிபடுவதும் நற்பலனை தரும். நம்ம ஒரு ஸ்லோகத்தை கூறி வழிபட்டோம்னா மிகப்பெரிய அளவில் நன்மைகள் நடக்கும். நூற்றி எட்டு முறைகள் ஒரு ஸ்லோகத்தை கூறணும்னு கூறணும் அல்லவா, அந்த ஒரு ஸ்லோகம்தான் இது. அது என்ன ஸ்லோகம்னு காண்பதற்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். புதிய பார்வையாளராக இருந்தாலுமே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுது நம்ம தினசரி போடப்படுகிற அனைத்து விதமான செய்திகளும் உங்களுக்கு நோட்